ஹாய் மக்களே, welcome to Samaya vlog channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆலய தரிசனத்தில் நம்ம பழனி முருகன் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். 6 படை வீடுகளில் ஒன்றான 3ஆம் படை வீடு கொண்ட நம்ம முருகன் கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் கரெக்டாக பொள்ளாச்சி பஸ்ஸில் 9 மணிக்கு புதுக்கோட்டையிலேருந்து ஏறினோம். 1:30க்கு இங்கே கொண்டாந்து விட்டுட்டாங்க பழனியில். அங்கே ரூம்ஸ்லாம் நிறையா இருக்குது, நம்ம போய் தங்கிக்கலாம். மிக குறைவான கட்டணத்துலேயும் இருக்குது. விடியற் காலையில் 5 மணிக்கெல்லாம் நாங்கள் சாமி கும்பிட போயிட்டோம். நல்லா 1 மணி நேரம் நின்று ஐயாவை போய் பார்த்தோம். விபூதி அபிஷேகம் நடந்துச்சு. விபூதி அபிஷேகம் காண கிடைக்காத ஒரு காட்சி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு நிறைய ஃபெசிலிட்டி இப்போ பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விதமான வசதிகளும் அங்கே இருக்குது. அன்னதானமும் மேலே 8 மணிலேருந்து இரவு 10 மணி வரையும் அன்னதானம் நடக்குது. நீங்கள் கண்டிப்பாக பழனி முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் வேண்டுற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நடக்கும். இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாரதர் பெருமான் ஒரு விசேஷமான ஞான பழத்தை சிவபெருமானிடம் கொடுக்குறாங்க. அந்த பழத்தை 2 பேருக்குமே பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு பார்வதி தேவி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பழத்தை ஒரு ஆள் தான் சாப்பிட்ணும், அதோட பலன் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நாரதர். உடனே 2 பேருக்கும் போட்டி நடக்குது. போட்டியில் 2 பேரும் உலகத்தை முதல்ல யார் சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு இந்த ஞானப்பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே மயில் மீது ஏறி முருகப்பெருமான் சுற்றி வர விநாயகரும் அம்மாவும் அப்பாவும் தான் இந்த உலகம் அப்படின்ட்டு அவங்கள சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை வாங்குறாங்க. இது தவறு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கோபமடைந்து எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு பண்டாரமாக வந்து நம்ம பழனி மலையில் நிற்கிறாங்க. அகத்தியருக்கும் போகருக்கும் மருத்துவ ரீதியாக போட்டி நிலவ போகர் வந்து கொடுக்க மருந்து வந்து வீரியம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இறந்து போயிடுறாங்க. அகத்தியர் கொடுக்குற மருந்து வந்து சீக்கிரமாக குணமடையுது. இதனால் போகர் என்ன பண்ணுறாங்கன்னா, முருகனை நவபாஷணமாக செய்து சந்தனம் வச்சு வழிபட்டு அதுலேருந்து சிறு உருண்டைகளாக கொடுத்து மருத்துவம் பண்ணதாக செவிவழி செய்தியாகவும் சொல்லப்படுது. பழந்தமிழ் சொற்களான பழனம் அப்படின்னு என்ற சொல் விளைச்சல் தருகின்ற நிலம் அப்படின்னும் குறிக்குது. பழனி முருகனோட சிலை மேற்கு நோக்கி கருவறை அமைஞ்சிருக்கு. 2 கிலோமீட்டர் தொலைவில் சண்முக நதியான புண்ணிய நதி அங்கே இருக்குது. இதில் வந்து 6 ஆறுகள் வந்து தண்ணி கலக்கிறதுனால இது சண்முக நதி ரொம்ப விசேஷமான புண்ணிய நதியாகும்.
நீங்கள் பழனி மலைக்கு செல்லும்போது 4 வழிகளில் செல்லலாம். படிப்பாதையிலையும் செல்லலாம். படி வந்து 693 படிகள் இருக்குது. யானை பாதை, அதாவது குழந்தைகள் வயசானவங்களாம் நடக்கிற மாதிரி யானை பாதைனும் ஒரு வழி இருக்குது. மின் இழுவை ரயில், அது மாதிரி கம்பி வட ஊர்தி, இந்த மாதிரி நீங்கள் 4 வழிகளையும் ஐயாவோட தரிசனம் செய்யலாம். நீங்கள் கோயிலுக்கு மேலே போயிட்டீங்கன்னா ரொம்ப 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 மன நிறைவோடு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் சொல்லிவிட்டு கீழே இறங்கும்போது மன நிறைவோடு வருவீங்க. அப்படி ஒரு சந்தோஷம் நீங்கள் வந்து பழனி முருகனை கும்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குதிரை சவாரி செஞ்சோம். குதிரை சவாரியெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பழனி ஆண்டவர் காலேஜில் முத்தமிழ் மாநாடு, முருகன் மாநாடு போட்டிருந்தாங்க. முருகன் மாநாடையும் நல்லா பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வந்தோம். அதே மாதிரி நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து கார்த்திகை தை போன்ற காலங்களில் நிறைய பக்தர்கள் பழனி கோயிலுக்கு வருவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்கனாவே, ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டிங்கனாவே நீங்கள் வந்து வருடத்திற்கு ஒரு நாளாச்சும் நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு நீங்கள் பழனி கோயிலில் போய் சாமி கும்பிடலாம். அந்தளவுக்கு மன சந்தோஷம் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். shamaaya vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆலய தரிசனத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முருகா சரணம்.